அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வாசிக்க போறப்புக்கு முத்துச்சரம் ல இருந்து மூன்றாவது கதை. தந்தை மீது அன்பு. பாத்திமா ரலி அவர்களை அறியாதார் யார்? அவர்கள் முஹம்மத் நபி அவர்களின் அன்பு மகளாகவும் தமது நான்கு சகோதரிகளில் இளையவராகவும் இருந்தார்கள். பெண்மணியாவார். நிறத்திலும் தோற்றத்திலு பாத்திமா ரலி அவர்கள் மிகவும் பழக்கவழக்கத்திலும் சொல்லிலும் இன்னும் அனைத்திலும் நபி அவர்களை ஒத்திருந்தார்கள். அவர்களிடத்தில் அநேக நல் பண்புகள் குடிகொண்டிருந்ததால் நபி அவர்கள் அவரை மிகவும் நேசித்து வந்தார்கள். பாத்திமா ரலி அவர்கள் தந்தையின் மீது அழுகடந்த அன்பு வைத்திருந்தார்கள். நபி சல அவர்களை வாட்டத்துடன் கண்டால் பாத்திய தம் நிம்மதியை இழந்து விடுவார்கள். ஒருநாள் நபி சல் அவர்கள் கஃபத்துல்லா வில் தொழுது கொண்டிருந்தார்கள். அபூஜஹல் என்பவன் நபி அவர்களின் கடும் விரோதி ஆவான். அவன் எப்போதும் அண்ணலார்க்கு தொல்லைகள் கொடுத்து வந்தான். அவன் தனது நண்பர்களிடத்தில் ஒட்டகத்தின் குடலை வாங்கி வந்து நபி அவர்கள் சஜ்தா வில் இருக்கு சமயம் அவர்களின் கழுத்திலே அதனை போட்டு விட்டான். ஒட்டகத்தின் குடல் பளுவாக இருந்ததால் அண்ணலார்க்கு தம் தலையை தூக்க முடியவில்லை. அதில் படிந்திருந்த கழிவுகள் ஆடைகளை அசுத்தப்படுத்திவிட்டன. அப்போது பாத்திமா சிறுமியாக இருந்தார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டதும் ஓடோடி வந்தார். தந்தையாரை இந்த கோலத்தில் பார்த்ததும் அவருக்கு மிகவும் வேதனை ஏற்பட்டது. இறைமறுப்பாளர்களை திட்டிவிட்டு அவசர அவசரமாக அண்ணலாரின் கழுத்தில் கிடந்த குடலை அகற்றினார். பிறகு அழுது கொண்டே அசுத்தத்தை சுத்தம் செய்தார். இதே போன்று ஒரு சமயம் நபி அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். பாத்திமா ரலி தெருவாயிலிலேயே நின்று கொண்டு தந்தையின் வருகையை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். தந்தையை கண்டதும் கோ என அழத் தொடங்கிவிட்டார். காரணம் என்ன என்று நபி அவர்கள் கேட்டார்கள். உங்கள் நிலைமையை என்னால் பார்க்க முடியவில்லை. களைப்பு மிகுதியால் மிகவும் இளைத்திருக்கிறீர்கள். ஆடை முழுவதும் புழுதி படிந்திருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும் போது என் இதயமே வெடித்துச் சிதறுகிறது என்றார். நபி அவர்கள் ஆறுதல் கூறி, மகளே அழாதே. அல்லாஹுத ஆலா உனது தந்தையை தீனை மார்க்கத்தை பரப்பும் பணியில் ஈடுபடுத்தி முடுக்குகளெங்கும் பரப்ப வேண்டியதிருக்கிறது இருக்கிறான். அந்த தீனை உலகத்தின் மூலை மாளிகையில் இருப்போரும் குடிசைகளில் இருப்போரும் அந்த தீனை பின்பற்றுவார்கள். நபி அவர்கள் இவ்வாறு சொல்லக் கேட்டு பாத்திமா ரலி சற்று அமைதியடைந்தார்கள். ஒரு சமயம் நபி அவர்கள், இப்போது நான் உலகத்தை விட்டு பிரியப் போகிறேன் என்று சொல்லியபோது பாத்திமா ரலி அழத் தொடங்கிவிட்டார். அந்த அளவுக்கு தந்தையின் மீது அவருக்கு அன்பு இருந்தது. ஆனால் எனது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களில் எல்லோருக்கும் முன்பாக நீதான் என்னை சந்திப்பாய் என்ற முன்னறிவிப்பை நபி அவர்கள் அறிவித்ததும் மகிழ்ச்சியால் சிரிக்கத் தொடங்கிவிட்டார். நபி அவர்களின் மரணம் பாத்திமாவுக்கு வேதனையளித்தது. எந்த நேரமும் சோகமாகவே இருந்தார். நபி அவர்களின் மரணத்திற்கு நபி அவர்களின் மரணத்திற்கு பின் பாத்திமா அவர்கள் சிரித்ததை எவரு பார்க்கவில்லை. இதே நிலையில் ஆறு மாதங்க கூட கழியவில்லை, தந்தையோடு போய் சேர்ந்துவிட்டார். உங்களிடம் சில கேள்விகள், இதற்கு பதில் தெரிந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதில் அளிக்கவும். பாத்திமா அவர்கள் யார்? இரண்டு. அபூஜஹல் நபி சல் அவர்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டான்? மூன்று. பாத்திமா தந்தைக்கு எவ்வாறு பணி செய்தார்? நான்கு. நபி சல் அவர்களின் மரணத்திற்கு பின் பாத்திமா எவ்வாறு இருந்தார்?
இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்றது புக் பேரு முத்துச்சரங்கள். அல்லாவின் மீது அன்பு. அல்லாஹ் மிக பெரும் கருணையாளன், கிருபையுள்ளவன். தனது அடியார்கள் மீது மீது அளவற்ற அன்பை பொழிகிறான். நமக்காக விதவிதமான அருட்கொடைகளை அளித்து உள்ளான். தாயின் வயிற்றிலிருந்து பிறந்ததுமே அவளின் மார்பிலிருந்து பால் சுரக்கச் செய்தான். அனைவரின் நெஞ்சங்களிலும் நம்மீது அன்பை விதைத்தான். சிரமத்தை சகித்து நம்மை வளர்த்து வாலிபமாக்கும் விஷயத்தில் நமது தாய் தந்தையருக்கு அக்கறை ஏற்படுத்தினான். அல்லாஹ் நம்மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றான் என்றால் நாம் ஏன் அவனை உள்ளத்தாலும் உயிராலும் நேசிக்கக்கூடாது? எனவேதான் நல்ல பெண்மணிகள் எல்லாவற்றிற்கும் முதன்மையாக அல்லாவின் மீது அன்பு வைக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு வெறுப்பூட்டும் எந்த செயலையும் எப்பொழுதும் அவர்கள் செய்வதில்லை. பல ஆண்டுகளுக்கு முன் அல்லாவின் நல்லடியார்களில் மரியம் என்ற ஒரு பெண் இருந்தார். அவர் ஈசா அலை அவர்களின் தாயாராவார். மரியம் அலை அவர்களின் பெற்றோர் தமது மகளை அல்லாவின் சேவைக்காகவே அர்ப்பணித்துவிட்டார். ஊரிலுள்ள ஒரு பெரிய பள்ளியில் மஸ்ஜிதில் மரியம் இருந்து வந்தார். இளமை பருவத்திலிருந்தே அல்லாவின் மீது அளவு கடந்த அன்பு இருந்து வந்தது. ஒவ்வொரு நேரமும் அவர்களின் மனம் அல்லாஹ்வின் பக்கமே லயித்திருந்தது. தனிமையில் அமர்ந்து அவர் அல்லாஹ்வை தொழுது தியானித்து வந்தார். அல்லாஹ் அவரது எண்ணங்களை பூர்த்தியாக்கினான். அவர் மீது பல அருட்கொடைகளை பொழிந்தான். தீயவைகளை விட்டும் அவரை தூய்மையாக்கினான். ஈசா எனும் மகனையும் அருளினான். ஈசா அலை அவர்கள் அல்லாவின் நபிமார்களில் முக்கியமானவர். மரியம் அலை அல்லாஹ்வின் மீது கொண்டிருந்த அன்புக்கு பரிசாக அவரை பின்வரும் சந்ததியினர்களில் மிக உன்னதமான சிறப்பை தந்தான். மரியம் அவர்களை தவிர அல்லாவின் நல்லடியார்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்களும் அல்லாவின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். அவர்களில் பசரா வை சேர்ந்த ராபியா வும் ஒருவர். அவர் இரவு முழுவதையும் அல்லாவின் நினைவிலேயே கழித்து வந்தார். ஒரு முறை அவர் இரவு முழுவதும் வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தார். நமக்கு இரவு முழுவதும் வணங்குதிற்குரிய பேற்றைத் தந்த அருள் நிறைந்த அல்லாஹுக்பா நாம் எவ்வாறு நன்றி செலுத்துவது என்ன நடுநிசியில் எவரோ ஒருவர் கூறினார். அதற்கு அவர், அந்த அல்லாஹ்வுக்காக இன்று பகல் முழுவதும் நோன்பு நோற்பீராக என்று பதில் தந்தார். அவர் அல்லாவின் தியானத்திலே ஈடுபட்டு விட்டால் பிறகு எந்த பக்கமும் கவனம் செலுத்த மாட்டார். யார் வந்தாலும் திரும்பி பார்க்க மாட்டார். அவருக்கு அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. ஒரு சமயம் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அப்போது ஒரு மனிதர் அவருக்கு கொடுப்பதற்கு நிறைய பணம் கொண்டு வந்தார். அன்னை ராபியா அதை வாங்க மறுத்துவிட்டார். அம்மனிதர் ஹசன் என்ற பெரியாரிடம் சென்று பணத்தை வாங்கிக் கொள்ள சிபாரிசு செய்யுமாறு வேண்டினார். ராபியா அவர்கள், ஈ ஹசனே, தனது பகைவனுக்கு உணவளிக்கும் அல்லாஹ் தன் மீது அண்ட வைப்போருக்கு உணவளிக்க மாட்டானா? இந்த பணத்தை எதற்காக வாங்க வேண்டும்? அது ஆகுமான ஹலாலான வழியில் சம்பாதிக்கப்பட்டதா அல்லது தகாத ஹராமான வழியில் சம்பாதிக்கப்பட்டதா என்பது தெரியவில்லையே என பதில் தந்தார்.
அன்புள்ள சிறுமிகளே, நீங்கள் விதவிதமான மாலைகளை பார்த்திருக்கலாம். தங்க நிறம், வெள்ளி நிறம் பூசப்பட்ட நகைகளையும், கற்கள் பதிக்கப்பட்டதையும், கற்கள் பதிக்கப்படாததையும், சிறியதையும் பெரியதையும், அசலையும் போலியையும் கூட பார்த்திருக்கலாம். அதன் மினுமினுப்பையும் அழகு தோற்றத்தையும் பார்த்து நம்மிடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாலை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று உங்கள் மனமும் நாடியிருக்கலாம். ஆனால் சிறிது சிந்தித்து பாருங்கள். சில நாட்களுக்குள்ளாக இந்த மாலையின் மினு மினுப்பு போய் அதன் நிறம் மங்கி மறைந்து விடலாம். அவற்றில் பெரும்பாலானவை பயனற்றும் அறுந்தும் முறிந்தும் போய்.